Hello viewers, March 14ஆம் தேதி சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இதன் பிறகு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே கிரகணம் என்று சொன்ன உடனேயே நமக்குள்ள ஏதாவது ஒரு பயமானது வந்துவிடுங்க. கிரகணம் என்பது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசயமிக்க நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணங்களானது ஏதாவது ஒரு வகையில மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையலாங்க. உலகளாவிய வகையில பாத்தீங்கன்னா இந்த கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்த கொடுங்க. சில நேரங்கள்ல நல்லதாக இருக்கும், பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா பல மோசமான விளைவுகளையும் இந்த கிரகணமானது ஏற்படுத்தி விட்டுருங்க. அதனாலதான் ஒரு விதமான பயமானது நமக்குள்ள இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த கிரகணங்கள் ஏற்பட்ட பிறகு பல இடங்கள்ல நிலநடுக்கமானது ஏற்பட்டு இருப்பதும் உண்மைங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கிரகணங்கள் ஏற்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வைரஸ் தொற்றுமே ஏற்பட்டு இருந்தது. அப்போதே பல ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க, இந்த கிரகணமானது 2019 இறுதியில டிசம்பர் மாதத்துல நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது ரொம்பவே அதீதமான சக்தி கொண்டு ஏற்பட போகிறது. இதன் விளைவாக மோசமான சில பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருந்ததுங்க. சொன்னது போலவே 2020 நம்ம வைரஸ் தொற்றால பல சங்கடங்களை அனுபவித்து இருந்தோம் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா சில மோசமான விளைவுகளையும் சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த கிரகணமானது பெருசா எந்தவித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ மொத்தத்துல ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இது போன்ற கிரகணங்கள் ஏற்படும் போது ஏதாவது ஒரு வகையில பாத்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஸோ அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த கிரகணமானது எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போகிறார்கள், சந்திக்க வைக்க போகிறது என்பது குறித்து தெளிவாக பார்க்க போறோங்க. கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. இதனால மனதுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மன தெளிவானது உங்களுக்கு உண்டாகும். அதோடு இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக கடகராசி நேயர்களாகிய உங்களுக்கு எந்தவித கெடுபலன்களும் ஏற்படக்கூடாது, கிரகண தோஷம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க மறக்காம கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த 2 பொருட்களை கலந்து குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண சாபமானது ஏற்படாமல் நீங்க பார்த்து கொள்ளலாம். அந்த 2 பொருட்களானது என்னென்ன, மேலும் ஜோதிட ரீதியாக நிலைமையானது கடகராசி நேயர்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று தான் இந்த ஒரு சந்திர கிரகணமானது வரப்போகிறது. இதன் பிறகு ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் வைத்துதான் மார்ச் 31க்குள்ள நிச்சயமாக கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது உத்தியோகஸ்தர்களுக்கும் சரிங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரிங்க, இது நாள் வரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த மேலதிகாரிகள் இனி தவறினை உணர்வார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற நாட்கள் இந்த ஒரு தவறை உணர்ந்து இனி உங்கள்கிட்ட நல்லபடியாக நடந்து கொள்வார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனதளவுல பாத்தீங்கன்னா சந்தோஷமான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏனென்றால் கடகராசி நேயர்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே அஷ்டம சனி இருந்ததாலேயோ என்னவோ எல்லா வகையிலையுமே ஏதாவது சில பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருந்தது. சுமூகமாக முடியக்கூடிய விஷயங்கள் கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடின முயற்சிகளுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா முடிய வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளையுமே கடகராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு தான் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனையானது நீங்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்கு. மேலும் அவங்களுக்கு அஷ்டம சனியுமே முடிவடைய போகிறது என்றுமே கூட பார்த்தீங்கன்னா சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே வேலையில மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருந்தது. அவங்களுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருந்தது. சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து கடகராசி நேயர்களுக்குமே உங்களுடைய மேலதிகாரிகளிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. இனி அவங்க அந்த தவறை உணர்ந்து உங்ககிட்ட நடந்து கொள்வார்கள். இது மனதளவுல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் செய்யக்கூடிய இடத்துல நீங்களுமே பீஸ்ஃபுல்லா பாத்தீங்கன்னா தொழிலை செஞ்சுட்டு வருவீங்க. வியாபாரிகளுக்கு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வாடிக்கையாளர்களை பெருக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேர காலத்துல உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுவீர்கள். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய தொழில பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்துவதற்கு சில முக்கியமான திட்டங்களை செய்துட்டு வருவீர்கள். அந்த ஒரு திட்டமுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அதாவது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். குடும்ப தலைவிகளுக்கு நீண்ட காலமாகவே இருந்து வந்த சில மனக்கசப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. சகோதர மற்றும் சகோதரி வகையில பார்த்தீங்கன்னா பல உதவிகளானது உங்களுக்கு தக்க சமயங்கள்ல கிடைக்க கொடுங்க. இந்த உதவிகளின் மூலமாக பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களை நீங்க பார்க்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்க போகிறது. ஏன்னா சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அந்த நேரத்துல நமக்கு யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட அந்த இடத்துல நம்முடைய சகோதரோ இல்லைன்னா சகோதரியோ வந்து நின்று நமக்கு உதவிகள் செய்வாங்க. இது மனதளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருவதோடு நம்முடைய உறவுக்குள்ள ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கடகராசி நேயர்கள் கலைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய செல்வாக்கானது உயர ஆரம்பிக்குங்க. நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய வகையில உங்களுக்கு சில வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கின்ற பட்சத்துல நீங்க நிச்சயமாக ரொம்ப நாட்களாகவே எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்களிடையே நமக்கான ஒரு அன்பும் ஆதரவும் கிடைக்கணும், நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயமானது இப்போது நடக்க போகிறது. அதே போல எல்லோருடைய மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா பிரபலமாவீர்கள். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்பதற்கு ஏதுவாக பெற்றோர்கள் தங்களுக்கு நல்ல ஒரு படிக்கக்கூடிய சூழ்நிலையுமே உருவாக்கி தருவார்கள் அப்படின்னே சொல்லலாங்க. நீங்க கேட்ட விஷயங்களை பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்துட்டு வருவார்கள். இது எல்லாமே உங்களுடைய கல்வியை கற்பதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. உடல் உஷ்ணமாகும். இளநீர், நீராகாரம் போன்றவை எல்லாமே அதிகமாக உட்கொள்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தை பார்த்தீங்கன்னா தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா ஆரோக்கிய விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு கடகராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துட்டு வந்துச்சோ சரிங்க, அத்தனை பிரச்சனைகளுமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு எல்லாமே கொஞ்சம் சரியாகக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியம் ஒன்றுல மட்டும் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அதுலயும் இப்போது வந்து சம்மர் சீசன் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ இதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல் அதிகப்படியான உஷ்ணத்தை பார்க்கலாங்க. ஸோ இதனால இந்த உஷ்ணத்தை தவிர்த்து கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா தினமுமே பார்த்தீங்கன்னா நீராதாரமான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே போல தண்ணி வந்து நிறைய குடிங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3 to 4 litre தண்ணியை பார்த்தீங்கன்னா பெரியவங்களாக இருக்கக்கூடியவங்க கட்டாயமாக குடிச்சிட்டு வாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக இருப்பதே நாம வந்து தண்ணி வந்து அதிகமாக நல்லா குடிக்காம இருப்பது தான் பல நோய்களுக்கு மூல காரணமாகவே இருக்குங்க. தண்ணி நல்லா குடிச்சிட்டு இருந்தீங்கன்னாவே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், முகமுமே பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால் வந்து இது மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெஷ் ஜூஸ்கெல்லாம் வந்து வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி குடிங்க. இதுவுமே உங்களுடைய உஷ்ணத்தை தவிர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்க கொடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முத்துமாரி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் படைத்து நல்லபடியாக வழிபாடு செய்துக்கோங்க. இன்னுமே வாழ்க்கையில அதிகப்படியான நன்மைகளானது நடக்க கொடுங்க. அதே போல இந்த ஒரு சந்திர கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி மாலை நேரம் ஒரு 6 மணிக்கு மேல முடிவடைஞ்சிருங்க. காலையில பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு இந்த கிரகணம் ஸ்டார்ட் ஆகி ஒரு 6, 6:30 மணிக்கு முடிஞ்சிரும். அதன் பிறகு நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சமா ஒரு துளி அளவுக்கு கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துடுவாங்க. இதனால இந்த சந்திர கிரகணத்தின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் ஏற்படுவதாக இருந்தா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகுங்க. அந்த தோஷத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். அதோடு பார்த்தீங்கன்னா கந்திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் ஏதாவது கடந்த காலத்துல இருந்தா அதுவுமே நீங்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒருவருடைய கல்லடி பட்டாலும் நம்ம தப்பிச்சிடலாம், ஆனா ஒருத்தருடைய கண்ணடி பட்டுருச்சுன்னா நம்மளால தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு வீரியம் மிக்கது தான் இந்த கண் திருஷ்டி. நம்ம நல்லாவே இருப்போம், ஒருத்தர் பார்த்தா உனக்கு என்னப்பா நீ நல்லா இருக்க சந்தோஷமா இருக்க அப்படின்னு ஒரு டைம் சொல்லிட்டாவே போதுங்க, அன்னையிலேருந்து நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ அது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட அந்த கண் திருஷ்டியுமே பார்த்தீங்கன்னா இப்படி நாம தண்ணீர்ல வந்து உப்பையும் மஞ்சளையும் கலந்து குளித்துட்டு வருவதால நீங்க ஆரம்பிக்கும். நமக்குள்ள ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலானது அதிகரிக்கும். நமக்குள்ள அந்த பாசிட்டிவிட்டி இருந்தாவே எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவாக பார்ப்போங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதை கூட அதில் என்ன பாசிட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நல்லா நம்ம பார்த்தீங்கன்னா முயற்சி செய்து எல்லா பிரச்சனைகளையுமே தவிர்த்து கொள்வோம். இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.